சுக்குட்டி சாப்பிட்டு வாங்க. ஏன்னா அருமையான ஆப்ரேட்டர் என் தம்பி உட்காந்துருக்காப்புல. இன்னைக்கு வந்து இந்த இடத்துல அமையலை. உண்மையிலே வாழ்த்துக்கள் சத்திரப்பட்டி தமிழரசி, நீ வாழ வேண்டும், வாழ்த்துக்கிறேன். இப்படிதான் ஒரு மைசெட்ல பேரை சொன்ன உடனே பாட்டு போட சொன்னேன். அவரு எனக்கு அதெல்லாம் தெரியும், உன் பேரைய பாடுறான்ட்டேன். ஆனா பேர் சொன்னா பாட்டு போடணும், அவ்வளவுதானே. கிளம்பிட்டான்டா. கிளம்புனா முப்பத்தஞ்சு பாட்டு. நான் சொன்னேன், அண்ணே நிறுத்தினேன், அந்த சுச்சியத்தான் தேடிக்கிட்டு இருக்கேன்டான்ட்டேன். சுச்சியை தேடுறேன், எது எதுன்னு சாமியெல்லாம் கும்பிடுறேன், ஷார்ட் போட்டு த்ரீலாம் போடுறேன், சுச்சி தேடல முட்டைக்கு. வரிசையா உட்கார்ந்தாலும் யாருமே இல்லை, ஒரு ஆள் மட்டும் உட்கார்ந்தா. நான் மைசெட்ல சொன்னேன், அண்ணே லைட்டா குறை குறைன்னு வருது வாலி மை. ம் அவன் பெரிய ஓனரா இருப்பேன் போல, நானும் பெரிய மைசூர் ஓனரா இருப்பேன் போல அப்படின்ட்டு நானும் எக்கோ வைந்தேன். ம் பேச வை அப்படின்னேன். ம் திரும்பி பார்த்தா அழுதுட்டேன் கொஞ்ச நேரம். ஏன்னா என் மைசூர் பேர சொன்னா உனக்கு ஆனந்த கண்ணீரான்ட்டேன். ஆனந்த கண்ணீரும் இல்லை, ஒரு மயிரும் இல்லை, நீ எதுக்குடா என்னைய சொல்லிக்கிட்டே இருக்க அப்படின்னு. இல்லை நீ தானே மைசெட்டு போற, நான் பசி ஏற வந்தவன்டா. பஸ் ஸ்டாப்ல ஒத்தையில இருட்டுக்குள்ள உட்கார்றது பயந்துட்டு வெளிச்சத்துல வந்து உட்காந்தா ஒண்ணு பசி ஏற வந்து கட்ட போய் அப்புறம் தான் பார்த்தேன். ஆனந்தாவுக்கு ஜவுளி வாங்கியிருக்கேன் பாப்போம். அப்படி இல்லை நாங்க சிரமப்படணும். போயிட்டு பொம்பளை பிள்ளைய நான் வர சொல்றேன். பந்தல் அமைப்பு அருண் லிங்கவாடி அருண் அவர்களுக்கும் தமிழரசி மைசெட் உரிமையாளருக்கும் பணியிருக்கக்கூடிய என் அன்பு உறவுகளுக்கும் நன்றி. நாடகத்தை காண வருக வருகன்னு இரு கரங்கூப்பி அழைத்திருக்கிறார்கள் கிராம பொதுமக்கள் மா சத்திரப்பட்டி. இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி கருவனூர் என் அன்பு அண்ணன் பாவண்ணன் இங்க இருக்காரு. பாவண்ணன் மூலியமா அந்த உறவெல்லாம் கிடைச்சு. தம்பி ரத்தாம்பட்டி கே பிரபாகரன் இந்த நாடகத்தின் அமைப்பாளர். இந்த நாடகம் மட்டுமல்ல, மற்ற எந்த நாடகமா இருந்தாலும் நான் வர வேண்டும் என்றால் என் தம்பி பெத்தாம்பட்டி பிரபாகரன் சொல்லுங்க, கண்டிப்பா உங்க ஊரு திருவிழாவுக்கு நான் வருவேன். வாழ்த்துக்கள். அழகமலையான அருளோடு நீ நூறாண்டு காலம் வாழ்க பிரபாகரா சத்தம்பட்டி. நன்றி நன்றி. உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன் எல்லாத்துக்கும் என்னுடைய பேரு தெரியும், இருந்தாலும் சொல்லணும். குருநாதரை மறக்கவே கூடாது. குருநாதர் வாக்கு விட்டா தொலைஞ்சு அதோட அவன் தெரிஞ்சா போயிடுவேன். அது எந்த தொழில் சொல்லி உங்களுக்கு கொடுத்தாலும் அவங்கள மட்டும் மறந்துடாதீங்க ஐயா. எங்க வாத்தியார் அன்னைக்கே பாடம் எழுதும் போது சொன்னார், உனக்கு நான் பப்புனுக்கு பாடம் எழுதுறான்டா, இந்த உலகமே ஒரு நாளைக்கு உன்னை திரும்பி பார்க்கும்டா அப்படின்னு சொன்னார். திரும்பி பார்க்குது இன்னைக்கு. இன்னைக்கு இம்புட்டு சொந்தங்கள் இந்த எங்கிட்ட இருக்க இம்புட்டு சொல்லவே முடியாது. கோடி கணக்குல சொந்தம் உள்ள ஒரு ஆள்னா அடியன் எம்கேஆர் தான் தமிழ்நாட்டிலேயே.
என்னை வாழ வைத்த என் அன்பு தெய்வம் விருதுநகர் மாவட்டம் வீர சோழன் அருகாமல் இருக்கக்கூடிய எங்க வாத்தியார் பிறந்த ஊரு வீர ஆலங்குளத்தை சேர்ந்த எஸ் எஸ் மணி ஐயாவுடைய மாணவனும் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் இருக்கிறது நான் பிறந்த ஊரு. ஒரு சின்ன கிராமம். உங்க ஊரு மாதிரி இருநூறு வீடு ஆயிரம் ஓட்டு ஐயாயிரம் ஓட்டுலாம் கிடையாது. ஏழே வீடு தான். ஏழு வீட்டுல அஞ்சே முக்காலுக்கெல்லாம் கதவை அடைச்சிருவாங்க. நீங்க போய் வீட்டுக்கு வெளியே கிடக்கிறது என்ன வேணாலும் அள்ளிட்டு வரலாம். வெளியே வர மாட்டாங்க, பூரா கிளறட்டே தான் கிடக்குங்க பாவம். ஆனா என்ன ஒரு ஒற்றுமைனா எங்க ஊர்ல எந்த திருவிழாவும் கொண்டாட மாட்டாங்க, எந்த கோயிலும் கிடையாது. இவன் வீட்டுல அவன் பேச மாட்டேன், அவன் வீட்டுல அவன் தண்ணி மோந்து கொடுக்க மாட்டேன். அவன் வீட்டு பிள்ளை விழுந்தா கூட யோசிச்ச வாத்தா வர்றான்னு பார்த்துதான் தூக்குவேன் பக்கத்து வீட்டுக்காரன். அப்படி தூக்கிட்டா தூக்கும் போதே அந்த சண்டைக்காரி வந்து உலகிட்ட கொண்ட நம்மளை அடிச்சு பாஞ்சு உருண்டுருவாங்க. அப்படி ஒரு டேஞ்சர் ஊர் எங்க ஊரு. கள்ளிச்சேரி கிராமத்திலே பிறந்தாலும் பசியினுடைய அருமை, பாசத்தினுடைய அருமை, தன்னுடைய மகனை எந்த ஒரு சூழலையும் விட்டு கொடுக்காத ஒரே தெய்வம்னா பெத்த தாய். தன் மகன் தவறு பண்ணாலும் இந்த ஊர்ல எத்தனை பேரும் மகன் தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டான்னு சொன்னாலும் அத்தனை பேரு காலில் விழுக கூட தயங்க மாட்டா, தன்னுடைய மகன் நிரபராதி என்று. அது ஒரே ஜீவன் பெற்ற தாய். அதனாலதான் எங்க அம்மா பிறந்த ஊரு திருச்சுழி, விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி பக்கத்துலதான் நொச்சிகுளம். எங்க அம்மா பிறந்த ஊரு. எங்க அம்மாவோட அப்பா இடத்தையே வாங்கி எம் கே ஆர் அன்பாலயம் என்ற ஒரு புனிதமான ஒரு கோவில். அங்க யாரு வேணா வரலாம், வான்னு சொல்றதுக்கே ஆள் இருக்கு, போன்னு சொல்ல ஆள் இல்லை. அன்பாலயத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர். உங்கள் அத்தனை பேரு பார்வையிலையும் ரசிப்புத்தன்மையினாலும் உங்கள் அத்தனை பேர் குலதெய்வத்தை நீங்க கூப்பிடுற சாமியெல்லாம் ஒண்ணு சேர்ந்து உங்க அருளோடு இன்னைக்கு நான் சினிமா நடிகர் அடிகன் எம் கே ராதாகிருஷ்ணன் பப்புனு காமிக் மற்றும் பல வேடங்கள் நடிக்கிறேன். இத்துடன் உரையை முடிக்கிறேன். இங்க யூடியூப் ஒரு காலத்துல பக்கத்தூர்ல இருந்து வருவாங்க, காலையில கூடை ஏத்தணும் வரப்போட்டணும்னு போயிருவீங்க. ஆனா அப்ப நாடகம் நடிக்கும் போது பார்த்துட்டு வந்து சொல்லுவாங்க, ஏ சத்திரப்பட்டியில நாடகம் போட்டாங்க, நீ போயிட்டியா வப்புண்டாங்க முடிஞ்சு, பள்ளி அப்படி நடிச்சாங்க, நாடகம் அப்படி நடிச்சாங்க, பார்க்க முடியலையா, ஏ அடுத்த வருஷம் பாக்குறியா அப்படின்னு சொல்ற காலமெல்லாம் இப்ப கிடையாது. இப்ப நீங்க போனாலும் உலகத்துல உள்ள அத்தனை தமிழன் கைபேசியிலையும் கொண்டு சேர்க்கக்கூடிய ரெண்டு துருவங்கள் இங்க வந்திருக்கு. என் அன்பு தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமல் உள்ள காடமங்கலம் கிராமத்தை சேர்ந்த தம்பி முருகன் அவர்களுக்கும், என் அன்பு மகன் விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி அருகாமுள்ள குருவினந்த கிராமத்தைச் சேர்ந்த மகன் பாண்டி அவர்களுக்கும் ஒரு கைதட்டல கொடுக்கலாம். யூடியூப் சேனல். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். டான்ஸுக்காரி கிறுக்கு முண்ட வெளியே வாடி,
சக் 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 ஹே
இளைஞர்கள் நான் காத்திருக்கிறது உனக்கு தாண்டி,
சக் சக் சக்
அடி வாடி வாடி சீக்கிரம் வாடி,
ஓ ஓ
பாவாடைய கட்டிட்டு ஆடி, ஐயோ டான்ஸுக்கார சிரிப்பழகி வெளியே வாடி. ஏய் உங்க இளைஞர்கள் நான் காத்திருக்கு உனக்கு தாண்டி.
சக் சக் ஹே Chuck chuck chuck
காட்டுல மேட்டுல நடக்கலடி,
சிங்கு சா சா சிங்கு சா சா
சத்திர மட்டில் மேடதானடி.
சிங்கு சா சா சிங்கு சா சா.
அடி வாடி வாடி சீக்கிரம் வாடி, வீடியோ கால் பேசிட்டியாடி புருஷங்கிட்ட டான்ஸுக்கார கிறுக்கு முண்டா வெட்டிய வாடி.
ஓ ஓ
இளைஞர்கள் எல்லாம் காத்திருக்கிற உனக்கு தாண்டி. அடி வாடி வாடி நான் சீக்கிரம் வாடி, நான் போயிட்டு வாடி அப்புறம் வாரே.
நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் இப்படி கூட்டத்தை பார்க்குறோம். உண்மையாலுமே கண்ணுக்கு குளிர்ச்சி அழகா இருக்குது. எல்லாருக்கும் வணக்கம். நீங்க எல்லாம் நல்லா இருந்தா நாங்க எல்லாம் நல்லா இருக்க முடியும். முதல் உங்க எல்லாருக்கும் வணக்கம். உங்க நாலு பேருக்கு வணக்கங்க.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். என்னது கண்ணுக்குட்டியா இருக்கு? சூட்டு கட்டியா அண்ணி?
பிரியோ
ஆரம்பிச்சிட்டியா? சரி, வந்தமா ஆடுற படமா தாக்கம் உள்ளோட்டமான் இருக்கணும்.
அம்மா
பேசுறதுக்கு நேரம் இல்லை. நம்ம காலைல வண்டியில போய் பேசிக்குவோம்.
சரி பிரியோ.
வச்சுக்கவா ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள. என்னது வச்சுக்கவா ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. சுட்டதுங்க கிட்ட பிள்ளை தவறுங்க கிட்ட பிள்ளை, பிள்ளை சின்ன பிள்ளை வாலிப சின்ன பிள்ளை. வச்சுக்கவா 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 ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், என்ன வழி வேணும் அள்ளி தருவேன். போலீஸ்காரவங்களா?
இல்ல இல்ல,
இப்படி ஒரு உயர்ந்த மனிதரை நான் பார்த்தேன்.
வீல் சேர்லாம் வராது, பயப்படாத.
அப்ப சரி, என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், என்ன வழி வேணும் அள்ளி தருவேன். பொம்பளைய கேட்டானா கட்ட தரங்கி
ரெண்டு நீ கேளமா
தானே
வச்சுக்கவா வச்சுக்கவா ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள
சிங்கரம்பு தானே ஒண்ணு வரவா, சிட்டரம்பு போல போல வரவா. ஏங்க மிருதகர கடுப்புல போட்டு நொறுக்குறீங்களே என்னன்னு. சிங்கரம்பு தானே ஒண்ணு வரவா, சிட்டரம்பு போல போல
ஊரே வரவா
உன்னோட நான் சேர்ந்து
சொல்லுமா.
முத வச்சுக்கோல விட்டாச்சு. என்னென்ன குறைஞ்சிருச்சு?
எல்லாம் குறைஞ்சிருச்சுமா, வேற ஒண்ணும் இல்லை.
என்னனே என்னண்ணே அங்க நின்னு என்னமோ சொல்றீங்களே அண்ணே? அண்ணே பாட்டை நிப்பாட்டுறதுக்கு அப்புறம் சொல்லுங்க. நல்லா தாக்கல வேற மாதிரி மாத்தி விடுவோமா?
இங்கே டான்சராக நடிக்கும் நம்ம அருமை சகோதரி ஆ ஜெயப்பிரியா அவர்களுக்கு கிராம சர்வ நடைபெற்றது.
ஜெயப்பிரியா அவர்களுக்கு.
எனக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு என் சார்பாகவும் நான் சார்ந்த கலை குடும்பத்தை சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். சரி அண்ணா, தாக்கல் வேற மாதிரி மாத்தி விடுவோமா? நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணு. என்னைக்கு நம்ம திருப்தியா தொழில் பண்ணுவோம்னு நினைக்கிறோமோ அன்னைக்கு தான் அப்படி எதுவும் முடியும் நினைக்கிறேன். ஆஹ் என்ன செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா தேனி என்னக்கா நீ சித்தாந்த எங்களுக்கு புள்ளக்கா முத்து புள்ளக்கா அது என்னவோ என்னவோ. செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா தேனி என்னக்கா நீ சித்தாந்த எங்களுக்கு புள்ளக்கா முத்து புள்ளக்கா அது என்னவோ என்னவோ.
ஆத்துல காத்தடிச்சாய போனோம் அல போனோம். இருங்க, நீங்க யாரும் வாசிக்க நானும் எங்க அண்ணன் மட்டும் பாடுறோம். பாடுனே. இப்ப என்ன சொன்னதை சொல்லுனே. அன்னைக்கு
ஆத்துல
ஆத்துல ஐயோ பாட்ட மாட்டேன். ஆத்துல அலையாலும் என்ன விளையாடும் உனக்கு இது தெரியாதா? கண்ணாக்குள்ளே வளையெடுத்து கையாலே உன்னை எடுத்து சிரிக்காதே ஆட முடிக்காதே மயிலே குயிலே மயிலே. ஓஹோ, செவ்வந்தி பூ முடிச்ச சின்ன
ஹலோ வாலி
நம்ம ரெண்டு பேரும் பேசாம கராடத்துக்கு போகலாம். கடுப்புல இருந்து பாத்துக்கிறேன். ஏன் என்னாச்சு?
இப்படியே ஆட விட்டு ஆடிக்கிட்டே இருக்க தாக்கல் விடுமா?